ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மோனி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சூப்பரான சுவையான ஹெல்த்தியான பால் நெத்திலி மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அரை கிலோ பால் நெத்திலி எடுத்து உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மண்சட்டியில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு ஸ்பூனு கடுகு உளுந்து, ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு ஸ்பூனு சோம்பு சேர்த்துடலாம். அது நல்லா பொரிஞ்சதும் சின்னதாக கட் பண்ண சின்ன வெங்காயம் ஒரு கப்பு அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வர்ற ஸ்டேஜில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இது நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துருங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு இதில் மசாலா சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா எல்லாம் நல்லா வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகணும், அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற போட்டுருங்க. அந்த புளியை கரைச்சி அதை இதில் சேர்த்துடலாம். திருப்பி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டுடலாம். பானை பேசும் சிறுகவிதை. உடைந்து விட்டேன் என்று உதாசீனம் செய்த கூட்டங்களே கேளுங்கள். உடைந்தது நான் அல்ல, உதாசீனம் செய்த நீதான். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். லைட்டாக கொதி வந்துருச்சு, பச்சை வாசனம் போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் முக்கால் கப்பு ஃபஸ்ட்டு எடுத்த தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் கழுவி அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம், ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுவோம். மூடி போட்டுடலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீனை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துடலாம்.
இப்போ எல்லா மீனையும் இதில் சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுருங்க. மசாலா நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டு மூடி போட்டுடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். வாழ்க்கையும் இந்த மண்பானை மாதிரி தாங்க. உடையாத வரைக்கும் பிறருக்கு பயனுள்ளவங்களாக இருப்போம். உடஞ்சிட்டோம் அப்படியே தூக்கி போட்டுடுவாங்க. உங்கள் பாதையை செலக்ட் பண்ணுங்கள். உடைய போகிறீங்களா இல்லை பிறருக்கு உதவ போகிறீங்களான்னு. இப்போ மீன் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததும் கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். மீனோடு எடுத்து அப்படியே டேஸ்ட் பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் நாவும் இதன் சுவையை அறிய வேண்டுமா? நீங்களும் இதை செய்து மகிழுங்கள். Thank you friends.